இன்று தேமல், அதாவது பார்பர் ஷாப்புக்கு போனோம்னா, அதாவது முந்தைய அந்த காலத்தில் வந்து ஒரே கத்தி ஒரே கத்தியே கல்லில் தீட்டி தீட்டி ஒரே இதை போடுவாங்க. அப்போ என்னாகும், ஒருத்தருக்கு இருக்கிற ப பத்து பருவு எல்லாருக்கும் போய் சேர்ந்துடும். இந்த தேமல் மாதிரி வரும். அது ஒரு ஒரு கடுகளவு இருந்தால் போதும், அடுத்த ஆளுக்கு போயிடும். அதனால தான் பிளேடுக்கு மாறுறாங்க. இந்த பிளேடுலையும் ஒரு சில புண்ணிய வாங்கிய, அதாவது நூற்றுல ஒருத்தர்னு சொல்கிறதா இல்லை ஆயிரத்தில் ஒருத்தர்னு சொல்கிறதான்னு தெரியல. ஏன்னா என்னுடைய அனுபவம் இவ்வளவுக்கு மற்ற, அதாவது நான் சொல்கிறது ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி. என்னடா வளவளன்னு அறுக்கிறேன்னு நினைக்காதியே, நான் உணர்ந்த ஒரு பிரச்சனையை நான் உங்களுக்கு சொல்கிறேன். மற்றவங்கெல்லாம் அஞ்சு ரூபா கொடுப்பாங்க, நான் எட்டு ரூபா கொடுப்பேன். அப்போ எனக்கு என்ன செய்ய, பழைய பிளேடு, அதாவது நடக்க சிரமப்பட்டு சித்த வீட்டில் பொண்ணு எடுத்ததே அந்த பிளேடு புது பிளேடு மாத்திரைக்கு சோம்பேறித்தனப்பட்டு அப்படியே போட்டுட்டாப்புல அடுத்தவங்களுக்கு போட்டதை போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கூட ஆகலை. குளிக்க போகையில் மே அந்த இடத்துல பூரா அரிப்பு அரிப்பாக வந்து வந்து விறுவிறுன்னு என்னப்பா முகம் ஒரு மாதிரியா ஒரு மாதிரியா வருது, வீங்க ஆரம்பிச்சிருச்சு. கேட்டதுக்கு அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு கொஞ்சோண்டு ஏதோ இது வாட்ரு மாதிரி தெளிச்சு விட்டாப்புல, லேசாக எரிஞ்சிச்சு, ஆனால் விட்டுருச்சு. பார்த்தா நீங்கள் நம்மளாலும் சரி நம்மளாலும் சரி முகம் பூரா வந்துருச்சு, அப்படியே தேமல் தேமலாக வந்துருச்சு. இது போகவும் மாட்டாது, அப்படியே ரத்தத்தில் போய் கலந்துக்கிட்டு அது எங்கெங்கே அந்த நீர் போய் படுதோ, சேவிங் பண்ணையில் படுதோ அந்த இடமும் பரவிடும். இந்த மாதிரி ஒரு பிரச்சனையிலேருந்து எனக்கு தீர்வே இல்லாமல் இருந்துச்சு. ஓ, அது மட்டும் இல்லை, இப்படி அழுத்தி சுரண்டிட்டு நம்ம ஏதாவது ஒரு சோப்பு ஏதாவது ஒன்று போட்டோம்னா உசிரே போயிடும். பத்து வருஷமா அதான் இன்னைக்கு வரைக்கும் என்ன அவனை திட்டிக்கிட்டே இருப்பேன், சண்டாளா பாவி உருப்படவே மாட்டாடா அப்படின்னு திட்டுவேன். காரணம், அந்த அந்த இடத்துல பிளேடு பட்டுட்டு அந்த இடத்துல சோப்பு வைக்கும்போது உயிரே போகும், அவ்வளவுக்கு சித்திரவதை. இதே மாதிரி எத்தனையோ ஒரு அனுபவிச்சிருப்பிய. பார்பர் ஷாப்புக்கு போகாமல் நம்ம இருக்க முடியுமா? பார்பர் ஷாப்புக்கு போய்த்தே ஆகணும். ஸோ அதிலிருந்து நம்ம மீள்றதுக்கு கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. கையில் சமயத்தில் பிளேடை கொண்டுக்கிட்டு போவேங்க, கொண்டுக்கிட்டு போய் இந்த பிளேடை போடு அப்படின்னு சொல்லி அதே மாதிரி ஒரு தடவை போட்டுட்டு திருப்பி எய்த்து போடுறதுக்கு இந்த வேறு பிளேடை அடுத்தது ஒடிச்சதை போடு அப்படின்னு சொல்லுவேன். முடிஞ்சால் இதையும் நீங்கள் ஒரு ஞாபகத்துக்கு வச்சுக்கிறீங்க. ஏன்னா மற்றவங்களுக்கு போடுற பிளேடை இல்லை தண்ணி எப்படியா இருந்தாலும் தண்ணி தொடுவாங்கல்ல, ஒவ்வொருத்தருக்கும் தண்ணி மாற்றிக்கிட்டே இருக்க முடியாது. ஒரு எப்படியா இருந்தாலும் அவங்க கைகள் மூலியமாக கூட பரவும். ஸோ இந்த மாதிரி ஒரு சில நேரத்தில் முகத்தில் படை தேமல் வந்துருச்சுன்னு வச்சுக்கிறீங்களே. அது மட்டும் இல்லை, வண்டுகடி சூரியாஸ், அதாவது சமயத்தில் வெண்குஷ்டம் கருங்குஷ்டத்தை கூட நீக்கக்கூடியது இப்போ நான் சொல்லக்கூடிய தைலம். இது என்ன செய்யும், அந்த இடத்துல பட்ட உடனே ஒரு பத்து நிமிஷத்துக்கு திக்கு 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 திக்குன்னு எரியும். பொறுத்துக்கிறேன்னு பொறுத்துக்கிட்டோம்னா அப்படியே என்ன செய்யும், அந்த இடத்துல அப்படியே கருகி கருகி போயிடும் அந்த தோல். அப்புறம் தன்னால் உதிர்ந்துடும், பழைய நிலைமைக்கு வந்துடும். முந்தியெல்லாம் நல்லா பாருங்க, என் வீடியோவில் ஆரம்பத்தில் பாருங்க பத்து இருக்கும். ஆனால் இப்போ பத்து இல்லை. இந்த ஒரு ரெண்டு மூணு தடவை போட்ட தடவுன பத்தே சரியாகி போயிடும். அந்த நான் செஞ்சதை உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் செஞ்சுக்கிறீங்க. இது ஒன்றும் பெரிய கஷ்டமே இல்லை. ஆனால் இதெல்லாம் யாருப்பா செய்ய முடியும் அப்படின்னா நான் செஞ்சு தரேன். இதுக்கு பேர் வந்து நரிக்கோல தைலம் அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. தேங்காய் ஓடு, அதாவது இந்த தேங்காய் ஓடு கலெக்ட் பண்ணுறதுக்கு ஈஸியான மெத்தேடு என்னன்னா, உங்கள் தெருவில் உங்கள் ஊரில் உள்ள கல்யாண மண்டபத்தில் போய் சொல்லி வைங்க. சொல்லி வச்சுலாம் ஃபங்க்ஷன் முடிஞ்ச அன்னைக்கு சாயங்காலம் போங்க, இல்லை மறுநாள் போய் அங்கே ஏன் சாயங்காலம் போகணும், இல்லாட்டினா க்ளீன் பண்ணுறவங்க கொண்டு போய் இரும்பு கடையில் ஓட்டுருவாங்க. தேங்காய் ஓட்டை கூட இப்போ விலைக்கு வாங்குறாங்க. ஸோ எட்டு ரூபா எட்டு ரூபாய்க்கு வாங்குறதுனால இந்த க்ளீன் பண்ண மண்டபத்தை க்ளீன் பண்ண வரவங்க கொண்டு போய் இரும்பு கடையில் ஓட்டுருவாங்க. அதனால அட்வான்ஸாக சொல்லிடுங்க. சொல்லி அந்த தேங்காய் ஓடை கொண்டாந்து என்ன செய்யணும்னா நொறுக்கணும். சுத்தியலை வச்சு நொறுக்கணும். நொறுக்கி அதாவது பத்து காசு அளவில் சின்ன சின்னதாக நொறுக்கி வச்சுக்கிறீங்க. வச்சுக்கிட்டு ஒரு அது நான் சொல்கிற ஜாமான்களை பொறுத்து நீங்கள் எழுதிக்கிறீங்க. தேங்காய் ஓடு பத்து கிலோ, பத்து கிலோ நொறுக்கணும்னா ஒரு பானை சரியாக வரும், மம்பானை. வெள்ளை வாதுமை கொட்டை ஓடு முந்நூற்றம்பது கிராம், காய்ச்சி கட்டி பழம் ஒரு அதாவது முப்பத்தி ஐம்பது கிராம், வெள்ளை பாசானம் ஒரு இருபத்தஞ்சி கிராம், நாவி நாவி ஒரு பத்து கிராம், கொட்டைப்பாக்கு கொட்டைப்பாக்கு நம்ம வீட்டில் நம்ம களிப்பாக்கு பயன்படுத்துகிறோம்ல அது ஒரு பத்து கிராம், சுண்ணாம்பு சோப்பு சோப்பு நம்ம எடுத்துக்கலாம், அப்படி இல்லாட்டா சுண்ணாம்பு கூட எடுத்துக்கலாம், அது ஒரு ஐம்பது கிராம் எடுத்துக்கிறோங்க. எடுத்துக்கிட்டு செய்பாகம் ஓடுகளை சிறு சிறு துண்டுகளாக நறுக்கி, அதாவது தேங்காய் ஓடு தேங்காய் ஓடு மற்றவற்றை அரைத்து ஓட்டுடன் கலந்து ஒரு பழகின குடுவையில் போட்டு குளித்தைல விதிப்படி தைலம் இருக்குங்க. நான் ஏற்கனவே குளித்தைலம் இறக்குறது எப்படின்னு நான் ப காமிச்சிருக்கேன். இன்னொருக்கா நான் சொல்கிறேன் எப்படின்னா, பானை நல்ல பெரிய பானையை வாங்கிக்கிறேங்க. மேக்சிமம் ஒரு பதினஞ்சு ப பதினஞ்சு லிட்ரு அல்லது பதினஞ்சு லிட்ரு பிடிக்கிற மாதிரி தண்ணி உள்ள பிடிக்கிற பானை மம்பானை வாங்கிக்கிறேன்னு வாங்கிக்கிட்டு தூரில் ஆணியை வச்சு ஆணியை வச்சு லேசாக ஓட்டை போடணும். லேசாக ஓட்டையை போட்டுட்டு அந்த ஓட்டைக்கு அந்த ஓட்டையை போட்டுட்டு அந்த பானைக்குள்ள இந்த சரக்குகள் பூரா நான் சொன்ன சரக்குகளை பூராத்தையும் போட்டு ஒன்றா அப்படியே மிக்ஸ் பண்ணி மேலே ஒரு மூடியை வச்சு சீலை மண், அதாவது ஏழு சீலை மண், மண் சீலை மண் எப்படின்னா நே நீளமாக இருக்குன்னு சீலையை அந்த வாயில் மூடுற அளவுக்கு சுற்றுற அளவுக்கு சுற்றிக்கிட்டு மண்ணில் நல்லா கலந்துக்கிட்டு அந்த சீலை மேலே துணி மேலே மண்ணில் நல்லா த தண்ணியை நல்லா மண்ணில் கரைச்சிக்கிட்டு மேலே வாயில் அப்படியே சுற்றி விட்டு அப்படியே மூடி வச்சிடணும். ஒரு மூடியை போட்டு மூடி வச்சுட்டு நம்ம அந்த கீழே பானையினுடைய கீழே ஒரு டம்ளர் அல்லது ஒரு சட்டியை வச்சு அதை சுற்றி எருவை அடுக்கணும். எருவை அடுக்கி அல்ல நான் என்ன செஞ்சேன்னா என்கிட்ட எரு இல்லை, அதனால இந்த தென்னை தென்னையினுடைய கோந்தை இளநீ சாப்பிட்டுட்டு போட்டிருப்பாங்கல்ல கோந்தை, அந்த கோந்தையை பூரா அடுக்கினேன். அடுக்கி நல்லா கனமாக அடுக்கி வச்சு அதில் நெருப்பை பற்ற வச்சேன். பற்ற வச்சுட்டு ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் கழித்து அது பூரா எரிஞ்சிடும். மறுபடியும் அடுக்கினேன், ஏன்னா அந்த ஹீட்டு பத்தாது. இது மாதிரி நாலு தடவை வச்சா வச்சு எரிச்சோம்னா அந்த உள்ளக்குள்ள சரக்குகள் பூரா இந்த தேங்காய் ஓட்டில் இருந்தெல்லாம் ஒரு எண்ணெய் மாதிரி வடியும். அந்திலிருந்து வர்றதை துளி குளித்தைலம் எடுத்து இறக்கி வச்சுக்கிறேன்னு அப்படின்னு சொல்றது. சரியா? ஓடுகளை சிறு துண்டுகளாக நறுக்கி மற்றவற்றை அரைத்து ஓட்டுடன் கலந்து ஒரு பலகின குடுவையில் போட்டு குளித்தைல விதிப்படி தைலம் இறக்குக. தீ மிதியின் தைலம் குழம்பு பதமாகவும் தீ அளவாக இருப்பின் தைல ரூபமாக இருக்கும். பிரயோகம் எப்படி இதை பயன்படுத்துறதுன்னு, இதனை மேல் தடவு மருந்தாக உபயோகத்தினால் ஊரெடுத்த சொறியின் நீர் வரும். அதாவது இதை மேலே தடவிட்டோம், லேசாக சொரிஞ்சு விட்டு தடவுனோம்னா நீர் வரும். படைகளும் சருகும் ச சச சரும் படைகளும் தீரும். எப்பேற்பட்ட படையாக இருந்தாலும் தீரும். கன்னங்களில் உண்டாகும் வங்கு, அதாவது இந்த பார்பர் ஷாப்னாப்புல வரக்கூடிய வங்கு என்னும் தேமல் குணப்படும். இவ்வுபயோகத்தில் தைலத்தை லேசாக பட்டும் படாததுமாக தட வேண்டும். ரொம்ப தடவணும்னா எரிச்சல் சித்திரவதையாகி போயிடும். அதனால கொஞ்சம் கொஞ்சமா தடவை சொல்லியிருக்காங்க. அதனோடு மருந்தின் வெப்பம் கண்களில் உரைக்காதபடி, அதாவது கண்ணுக்கிட்ட நம்ம போக போகிறதில்ல, இத்தோட தான் பண்ண போகிறோம். இந்த அளவோட நீங்கள் தடவி இப்படி தடவிக்கிறீங்க, கண்களில் போட்டால் அந்த கண்ணினுடைய கண்ணில் போய் நீர் நீராக வரும். அதுக்காக சொல்கிறது. ஒரு அரை மணி நேரம் கண்ணை திறவாமல் மூடிக்கொண்டிருந்து, அதாவது இந்த ஓரத்தில் தடவும் போது கண்ணை மூடிக்கிறேன்னு, அரை மணி நேரம் கண்ணிரைப்பை திறவாமல் மூடிக்கொண்டிருந்து தைலத்தின் காரமெல்லாம் தணிந்தபின் திறக்க. ஒரு வார உபயோகத்துக்கு ஒரு சிறிது துன்பமும் விரணமும் இன்றி தோல் உரியும். பின்னர் சில நாள் உபயோகிக்க இருந்த இடம் தெரியாமல் மறையும். வண்டுகடியாக இருந்தாலும் சரி, தேமல் இருந்தாலும் சரி, சூரியாசா இருந்தாலும் சரி, வெண்குஷ்டம் கருங்குஷ்டம் எதுவாக இருந்தாலும் நான் கைகண்ட மருந்து, அருமையான மருந்து இந்த மருந்து. இதை செய்கிறது என்ன கஷ்டமா? Very very simple. பத்து வருஷமாக நான் ஆஸ்பத்திரிக்கே போய்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு இதை விட நம்பர் ஒன் மருந்து எதுவுமே இல்லை. சரியா? இப்படிப்பட்ட மருந்தை நீங்கள் செஞ்சு பயன்பட வேண்டுகிறேன். மற்றவங்களுக்கு போய் சேர்றதுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.